கண்டிப்பா உங்களுக்கு விஜய் சித்து விளாக்ஸ்ல ட்ரெண்டிங்கான Harshath Khan தெரிஞ்சிருக்கும். இவர் சென்னையில உள்ள காசிமேட்ல தான் பிறக்கிறாரு. கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாரு. இவர் ஸ்கூல் லைஃப்ல நல்லாவே படிப்பாராம். ஸ்கூல் லைஃப்ல ஏதாச்சும் ஈவெண்ட் நடந்துச்சுன்னா உடனே போய் கலந்துக்குருவாராம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே போல நிறைய யூடியூபர்ஸோட வாய்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்கூல் படிக்கும் போது விஜய் டிவியோட கலக்க போவது யாரு சீசன் சிக்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்குமே வாய்ப்பு கிடைக்குது. இங்க நிறைய பேர் மேல இருந்தனால ஒரு பதட்டத்திலேயே இவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமையே வந்துட்டாராம். லைஃப்ல இவரோட மார்க் நல்லா இருந்தனால அண்ணா யூனிவர்சிட்டியில இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. காலேஜ் லைஃப்ல அக்னின்னு ஒரு ஈவெண்ட் நடக்குது. அந்த ஈவெண்ட்ல பாத்தீங்கன்னா மிமிக்ரி பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்றாங்க. பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் மேல கிளாப் பண்றாங்களே, அடுத்தடுத்து ஈவெண்ட்ல நிறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோமே சொல்லிட்டு அடுத்தடுத்து காலேஜ்ல நடக்கிற எல்லா ஈவெண்ட்லயுமே பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. காலேஜ் ஃபோர்த் இயர் படிக்கும் போது அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெரிய ஈவெண்ட் நடக்குது. அந்த ஈவெண்ட்ல பாத்தீங்கன்னா இவர் மிமிக்ரி பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. அது மூலமா பிளாக் ஷீப்ல உள்ள விக்னேஷ்காந்த் அறிமுகமாகிறாரு. அஜய் விக்னேஷ்காந்த் அவர்கள் இவனோட பிளாக் ஷீப் சேனல்ல நீ ஜாயின் பண்ணிருன்னு சொல்றாங்க. அதனாலே இவர் பிளாக் ஷீப்ல ஜாயின் பண்ணிட்டு நிறைய வெப் சீரிஸ் மேல நடிக்கிறாரு. அது மூலமா ஃபன் பண்ற பிளாக்ஸ்லயும் ட்ரெண்டிங் ஆகுறாரு. இப்போ பாத்தீங்கன்னா விஜய் சித்து ஆரம்பிச்ச விஜய் சித்து பிளாக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபேன்ஸை என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதே போல அடுத்து எந்த யூடியூபரோட லைஃப் ஸ்டோரி போடலாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு Harshath Khan பிடிக்கணும் மறக்காம ரெட் கலர் கமெண்ட் பண்ணிருங்க.